கடந்த ஆண்டு நீதியரசர் எம் எஸ் ரமேஷ் அவர்களோடு மூத்த வழக்கறிஞர் திரு பி வில்சன் மற்றும் அண்ணா பல்கலைக்கழகத்தின் மேனாள் துணைவேந்தர் டாக்டர் ஏ கலாநிதி அவர்களும் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு தக்க ஆலோசனைகளோடு ஊக்கத்தொகையும் வழங்கி விழாவினை சிறப்பித்தனர். இந்த ஆண்டுக்கான ஊக்கத்தொகை வழங்கும் விழாவானது இதோ இப்போது இங்கு இனிதே நடைபெறப் போகிறது என்பதை பெருமிதத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கல்வி மட்டும்தான் நம் வாழ்க்கை தரத்தை முன்னேற்றும். கல்வி மட்டும்தான் நமக்கு மதிப்பை தேடித்தரும். கல்வியால் பெறக்கூடிய பெருமை மட்டும்தான் எதனை.
ஒதுக்கீடு செய்து தமிழகத்தில் படிக்கின்ற மாணவ செல்வங்களை வாழ்க்கையில் உயர்த்திட வேண்டும், அவர்கள் எல்லா நிலையிலும் சிறந்து விளங்கிட வேண்டும் என்று அந்த எண்ணத்தின் அடிப்படையில் இந்த பள்ளி கல்வித்துறையை தன் கண் போல பாவித்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு தமிழகத்தில் மாணவ செல்வங்கள் தேர்ச்சி விகிதத்தில் அதிக அளவில் தேர்ச்சி பெற்றிருக்கின்றார்கள். அதிலும் கூட மக்கள் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் மேயராக விட்டிருந்த காலத்தில் அப்பொழுது உள்ளாட்சித்துறை அமைச்சராக நம்முடைய முதல்வர் அவர்கள் இருந்த நேரத்தில் அவருடைய எண்ணங்களை உள்வாங்கி தான் மேயராக இருந்த அந்த சென்னை மாநகராட்சியில் சென்னை மாநகராட்சியின் கீழ் இயங்குகின்ற அந்த பள்ளிகளை தரத்தை மேம்படுத்திட வேண்டும் என்று எண்ணி அதற்கென தனி கவனத்தை செலுத்தி சென்னை மாநகராட்சி பள்ளி என்கின்றதை சென்னை பள்ளி என்று மாற்றி மிக சிறப்பாக அந்த பள்ளிகளை வடிவமைத்தார். அவர் காட்டிய அந்த வழியில் இன்றைக்கு சென்னை மாநகராட்சி சென்னை பள்ளியில் படிக்கின்ற மாணவ செல்வங்கள் இன்றைக்கு பத்தாம் வகுப்பில் எண் பிளஸ் டூவில் நம்முடைய தேஜஸ்வனி நானூற்றி தொண்ணூத்தி இரண்டு மதிப்பெண்கள் பெற்று முதல் இடத்தை பிடித்திருக்கின்றார். சென்னை பள்ளியில் படித்த மாணவ செல்வங்கள் அதிக அளவில் தேர்ச்சி பெற்றிருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக மாணவியர்கள் அதிக அளவில் தேர்ச்சி பெற்றிருக்கின்றார்கள் மாணவர்களை காட்டிலும். எங்களுக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சி. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வனத்துக்குரிய மேயராக இருந்து சென்னை மாநகராட்சியை கட்டமைத்த விதம், அவர் வழியில் வனத்துக்குரிய மேயராக இருந்த நம்முடைய மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மேயராக இருந்த காலத்தில் அந்த பள்ளி கல்வி நம்முடைய சென்னை மாநகராட்சியின் பள்ளி கல்வித்துறையை கட்டமைத்த விதம், இன்றைக்கு அவர் காட்டிய வழியில் அவர்கள் அமைத்து தந்த பாதையில் இன்றைக்கு சென்னை மாநகராட்சி சென்னை பள்ளிகள் மிக சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த ஆண்டு மட்டும் சென்னை மாநகராட்சியின் கீழ் இயங்குகின்ற சென்னை பள்ளியில் பதினேழாயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் புதியதாக சேர்ந்திருக்கின்றனர் சென்னை பள்ளியில். காரணம், தமிழக முதல்வர் அவர்கள் கொடுக்கின்ற அந்த ஊக்கமும் ஆக்கமும் தான். அவர் பள்ளி கல்வித்துறைக்கென்று தனி கவனம் செலுத்தி சென்னை மாநகராட்சியின் பள்ளி கல்வியை சென்னை பள்ளிகளை புதிதாக கட்டமைக்க வேண்டும் என்ற அவர் உத்தரவிட்ட அடிப்படையில் எல்லா பள்ளிகளும் தனியார் பள்ளிகளுக்கு நிகராக மிக சிறப்பாக கட்டமைத்துக் கொண்டிருக்கின்றோம். நான் கூட பல தடவை நம்முடைய காவல்துறை தலைவராக இருக்கின்ற அண்ணன் முனைவர் சைலேந்திர பாபு அவர்களுக்கு கேட்டுக் கொண்டிருக்கின்றேன், பல தடவை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீங்களும் எங்கள் சென்னை பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களை உற்சாகப்படுத்த, ஊக்கப்படுத்த அவர்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் தர வேண்டும் என்று பல தடவை கேட்டிருக்கிறேன். அவரும் நீங்கள் எப்பொழுது அழைத்தாலும் வருவேன் என்று சொல்லியிருக்கின்றார். ஆகவே இந்த அகடமிக் இயரில், அதாவது இந்த கல்வியாண்டில் கண்டிப்பாக அவரை அழைத்து இந்த அவர்கள் மாணவர்களுக்கான ஒரு உற்சாக அவர்களை அவருடைய வாழ்க்கை பாதையை அவர்களுக்கு தெளிவுபடுத்த நீங்கள் வந்து கண்டிப்பாக எங்கள் சென்னை பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு இந்த மோட்டிவேஷன் ஸ்பீச் தர வேண்டும் என்ற இந்த மேடையிலேயே அவருக்கு அழைப்பு விடுக்கின்றேன். ஆகவே நீங்கள் எல்லா நிலையிலும் நீங்கள் சிறந்து விளங்க வேண்டும். உங்களுக்கு எல்லா வகையிலும் இந்த இந்த அரசு உங்களுக்கு துணை நிற்கின்றது. நம் சைதை பகுதியில் இருக்கின்ற மாணவர்களுக்கு நம்முடைய மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியன் துணை இருக்கின்றார். வருடந்தோறும்.
ஒரு மிக சிறந்த உச்சத்தை அடைய வேண்டும் என்றால் அவருடைய ஊக்க உரை பெரிய அளவிலான காரணமாக இருக்கும் என்கின்ற வகையில் அவரை அழைக்க வேண்டும் என்று கருதி இன்றைக்கு அவரை அழைத்தவுடன் பல்வேறு பணிகளுக்கு இடையிலேயும் மறுபேதும் சொல்லாமல் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கிறார் பெருமதிப்பிற்குரிய முனைவர் சைலேந்திர பாபு அவர்கள். தமிழ்நாடு காவல்துறையின் தலைவராக அவர் பொறுப்பேற்று அவர் ஆற்றிய பணிகளை தமிழ்நாட்டு மக்கள் நன்கு அறிவார்கள். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு அவர் எந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் காப்பாற்றப்பட பெரிய அளவிலான காரணியாக இருந்தார் என்பதையும் அனைவருமே நன்கு நன்கு அறிவார்கள். அதையும் கடந்து இன்றைக்கு தமிழ் சமூகத்தின் இளைஞர் சமுதாயம் பெரிய அளவிலான உடற்பயிற்சிக்கான விழிப்புணர்வை பெறுவது, சுய ஒழுக்கத்தை எப்படி கடைபிடிப்பது போன்ற பல்வேறு விஷயங்களுக்கு ஒரு முன்மாதிரி மனிதராய் விளங்கிக் கொண்டிருக்கின்ற பெருமதிப்பிற்குரிய திரு சைலேந்திர பாபு அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வர வேண்டும் என்று கேட்டவுடன் அவரும் வருகை தந்து சிறப்பித்திருக்கிறார். அவருடைய உரையினையும் நாம் கேட்கவிருக்கிறோம். அதேபோல் இனிய நண்பர் ஆனந்தம் செல்வகுமார் அவர்கள் பெருமதிப்பிற்குரிய புலவர் மா ராமலிங்கம் அவர்களை அழைத்து அவருடைய ஊக்க உரையை கேட்கலாம், உற்சாக உரையை கேட்கலாம் என்று சொன்னார்கள். தன்னம்பிக்கை உரை என்று போட்டிருந்தாலும் அவருடைய உரை உங்களை உற்சாகப்படுத்தும், ஊக்கப்படுத்தும், மகிழ்ச்சிப்படுத்தும், மனநிறைவு கொள்ள செய்யும். அந்த வகையிலான உரையினை பெருமதிப்பிற்குரிய புலவர் மா ராமலிங்கம் அவர்கள் இங்கே ஆற்றவிருக்கிறார்கள். அதேபோல் இனிய நண்பர் ஆனந்தம் செல்வகுமார் அவர்கள் எனக்கு ஒரு தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு காலம் தொடங்கி ஏறத்தாழ முப்பது ஆண்டுகளாக என்னுடைய ஒவ்வொரு அங்குல வளர்ச்சியிலும் உடனிருப்பவர். அங்குலம் என்றால் கூட பெரிதாக இருக்கும், ஒரு ஒரு சென்டிமீட்டர் வளர்ச்சியிலும், சென்டிமீட்டர் என்றால் கூட பெரிதாக இருக்கும், ஒவ்வொரு மில்லி மீட்டர் வளர்ச்சியிலும்.